Good morning, one and all. Legal research methodology paper presentation on Inam abolition acts in uh, Tamil Nadu especially. இனாம் ஒழிப்பு சட்டங்கள் குறித்த அறிமுகத்தை அஹ், பகிர்ந்துக்கிறேன். அஹ், இந்த இனாம் ஒழிப்பு தொடர்புடைய ம், எ- எண்ணம் வார்த்தை செயல்பாடுகளால் எனக்கு முன்னோடியாக இருந்த அத்தனை குருநாதர்களையும் ஒரு குருசீட பாரம்பரியத்து பிரகாரம் நான் வணங்கி, அஹ், இந்த இது ஒரு பெருங்கடல் இனாம் ஒழிப்பு அப்படின்றது, இது தொடர்புடைய சிற்றறிவு கிட்டினதை நான் ஷேர் பண்ணிக்கிறேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்தியாவில் மன்னர்கள், அஹ், அதற்கடுத்து முகலாயர்கள், அதற்கடுத்து பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனி வந்த உடனே இந்த ஆயிரத்தி எண்ணூற்றி ரெண்டு ரெகுலேஷன் சார்ட்டர் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏற்கனவே நான் ப்ரீவியஸ் வீடியோவில் நிறைய சொல்லியிருக்கேன் இந்த இனாம் ஒழிப்பு சட்டத்தை பற்றி. Madras Permanent Settlement Regulation eighteen nought two, eighteen twenty two, eighteen nought three, eighteen eighty, eighteen nought three, Madras Enfranchised Inams Act eighteen sixty two sixty six, Madras Inams Act eighteen sixty nine, Madras Imparceable Estate Act nineteen nought four, Madras Estates Land Act nineteen nought eight, Tamil Nadu Estates Abolition and Conversion to Ryotwari Act nineteen forty eight, Pudukkottai Settlement of Inams Act nineteen fifty five, Tamil Nadu Inam Estates Abolition and Conversion into Ryotwari Act nineteen sixty three, Tamil Nadu Leaseholds Abolition and Conversion into Ryotwari Act nineteen sixty three, Tamil Nadu Minor Inams Abolition and Conversion into Ryotwari Act nineteen sixty three, Tamil Nadu Inams Supplementary Act nineteen sixty three, Tamil Nadu Transferred Territory Ryotwari Settlement Act nineteen sixty four. இது சம்மந்தமான acts, rules framed thereupon, G Os, circulars எல்லாத்தையுமே ஆம், ஆம், நம்ம கன்சிடர் பண்ணணும். ம், இனாம் ஒழிப்பு சட்டம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் நம்ம முன்னாடி கையில் வச்சுக்கிற வேண்டிய பேராக்ட்ஸ், கட்டாயமாக பேராக்ட்ஸை இது தொடர்புடைய ஆஸ்பிரன்ஸு கையில் எடுத்து வச்சுங்க. Tamil Nadu Estate Abolition Act twenty six of nineteen forty eight, அந்த பேராக்ட் கையில் இருக்கட்டும். Tamil Nadu Minor Inam Abolition Act thirty of nineteen sixty three, அந்த பேராக்ட் கையில் இருக்கட்டும். Tamil Nadu Inam Estates Abolition Act twenty six of nineteen sixty three, இந்த பேராக்டையும் கையில் எடுத்து வச்சுக்கணும். ஸோ இனாம் லேண்டை பொறுத்த வரைக்கும் இனாம் அப்படின்ற ஹிஸ்ட்ரி, அதோட ஆரிஜின், அதோட இன் ஜெனசிஸ், இன்சர்ஷன், இதை நான் ஷேர் பண்ணிக்கிறேன். யூடியூப்பில் நான் வந்து ஹம், அஹ், இனாம் ஒழிப்பு சட்டங்களோ அது தமிழ்நாடு இந்து சமய அறக்கட்டளைகள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்போதையோ தேடும்போது அன்வீலிங் த ட்ரூத்ஸ்ன்னு என் க என்னோட தேடலுக்கு கண்ணில் இதற்கு இந்த சட்டம் சட்டத்தோடு தொடர்புடைய ஆதரவான கருத்துக்களை கற்றுக்கிற முடியல. ஸோ அது அதை அந்த ஆர்வத்தின் அடிப்படையில் எனக்கு தெரிஞ்ச சிற்றறிவு கிட்ட தான் நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அது இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி எண்ணூற்றி ரெண்டு regulation charter thirty one Madras permanent stay settlement regulation ஆயிரத்தி எண்ணூற்றி ரெண்டுன்னு கொண்டு வராங்க. அதில் கொடுத்துருக்க முன்னுரையை தான் நம்ம வந்து இனாம் ஒழிப்பு சட்டமாக இருக்கட்டும் அல்லது இந்தியாவில் லேண்டு லா ரெவன்யூ அட்மினிஸ்ட்ரேஷன் எல்லாத்துக்குமே வந்து ஒரு ஐ ஓப்பனராக நம்ம வச்சுக்கணும். இங்கிலீஷ் லாவை பொறுத்த வரைக்கும் கிங்கு தான் லார்ட். அங்கே வந்து ஓனர்ன்றது எப்பயுமே காலங்காலமாக அரச அரச குடும்பம் தான். ஸோ பொசஷன் அனுபவ பாத்தியம் மட்டும்தான் இடையில வச்சுருப்பாங்க. இதில் முக்கியமான கீ டேர்ம் என்னென்னா ப்ராப்ரியேட்டர். நம்ம வந்து ஒரு தொழிலுக்கு ஓனர்னு சொல்கிறோம்ல, ப்ராப்ரியேட்டர், அது வந்து ஆக்சுவலாக ஹோல்டிங் ஹோல்டிங் பர்சன். ப்ராப்ரியேட்டார்ன்றது வந்து எப்பயுமே அரசாண்மை, இறையாண்மை, சாவரினிட்டி தான் இருக்கும். இப்பயும் இந்தியாவை பொறுத்தவரை rule of law, we are triple S T R, social security, sovereignty, republic, democratic. அதனால் நம்மளோட சாவரினிட்டி வந்து அரசு தான். அரசுக்கு தான் நம்ம நிலத்தின் அத்தனை ஓனர்ஷிப்பும் இருக்குது. இந்த வரலாறுன்னு எடுத்துக்கிட்டோம்னா இங்கிலீஷ் லாவை பொறுத்த வரைக்கும் கிங்கு தான் ஓனர்ஷிப்பு. அதை அவங்க பார்த்து கொடுக்குற அனுபவ பாத்தியத்தில் இருக்கவங்க தான் பொசஷன். அங்கே வந்து ஓனர்ஷிப்புன்ற கேசஸே பெரும்பாலும் வராது. எஸ்இஐஎஸ்ஐஎன் அல்லது எஸ்இஎஸ்எஸ்ஐஓ, செசியோ, சீசின் அப்படின்னா ஒரு லேண்டில் யார் இருக்கானோ அவனுக்கு, அந்த அனுபவத்தில் இருக்கவனுக்கு பொசஷன் ஆஃப் லேண்ட் அப்படின்றத அடிப்படையில் இருக்கும். ஆம், இதில் இங்கிலீஷில் என்ன ஒரு முக்கியமான பியூட்டினா, a person who could not protect his title and cultivate the property to pay land revenue or kisht to the government, he was considered unfit to possess. இதை திரும்பி நான் ரெக்வஸ்ட் பண்ணி சொல்ல விரும்புகிறேன். ஸ்பிரிட் இதுதான். எல்லா நாடுகளோட வருவாயும் இது இதை சார்ந்து தான் இருக்குது. A person who could not protect his title, யார் தன்னுடைய நிலத்தின் தனக்கு கொடுக்கப்பட்ட நிலத்தின் உரிமை மூலத்தை பாதுகாக்க முடியலையோ, and who could not cultivate the property, அதிலிருந்து விளைச்சலை பெருக்க முடியலையோ, to pay land revenue or kisht to the government, அதிலிருந்து வரி வரியை அரசுக்கு செலுத்த முடியலையோ, அவன் வந்து அன்ஃபிட் டு பொசஸ், அவன் அனுபவத்தில் இருப்பதற்கு தகுதியற்ற. இது இங்கிலீஷ் வெல் செட்டில்டு பிரின்சிபலாக இங்கிலீஷ் லா ஆஃப் பொசஷனில். ஏன்னா அங்கே வந்து ஓனர்ஷிப்ன்ற டவுட்டே இல்லாது, ப்ராப்ரியேட்டர்ஷிப் அப்படின்ற கான்செப்டே அங்கே வந்து சாவரின் அரச பரம்பரைக்கு தான் சேரும். ஆனால் இந்தியாவில் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா உழுபவனுக்கு நிலம் சொந்தம்னு இந்தியா சுதந்திரம் அடைந்த உடனே அறிவிச்சிடும். அதனால ஜமீன்தார் உழைப்பு ஒழிப்பு, இந்த மாதிரி அரசுக்கும் குடிமக்களுக்கும் இடையில் இருக்கக்கூடிய இடைத்தரகர்கள் அத்தனையும் நம்ம அறி அறிவுசார் நாகரிக வளர்ச்சி அடைந்த, பரிணாம வளர்ச்சி அடைந்த ஒரு சமூகமாக நம்ம அதை ஒழிப்பு செய்கிறோம். அதில் ஒன்று தான் இந்த இனாம் ஒழிப்பு சட்டங்கள்.
இந்த Regulation thirty one of I eighteen nought two அதோட இன்ட்ரடக்ஷன் ரொம்ப முக்கியமானது. அதை விட Standing Order fifteen of Board of Revenue அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இது தொடர்புடையது எதுவும் இல்லையானா மனுஸ்மிருதி தான் இந்தியாவை பொறுத்த வரைக்கும். Land belongs to one who reclaimed it and hunted animal to him whose arrow struck it down அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு ஒரு யார் அந்த நிலத்தை வந்து பாதுகாத்தானோ அந்த மன்னன் தான். A king can take a fiftieth part of cattle, கால்நடைகளில் பதினஞ்சு பங்கு எடுத்துக்கலாம். அண்டு கோல்டு தங்கத்தை எடுத்துக்கலாம். And of grain on eighth part or sixth part or twelfth part according to the condition of the soil and the labour necessary to cultivate it. ஒரு நிலத்தின் தன்மையை பொறுத்து அதன் விளைச்சலில் எட்டு பகுதியோ ஆறு பகுதியோ அல்லது பன்னிரெண்டு பகுதியோ அரசன் எடுத்துக்கலாம். Labour necessary to cultivate it, labours எவ்வளோ பேர் அதை தேவைப்பட்டாங்களோ அந்த விளைச்சலுக்கு அவங்களையும் கூட அரசனுக்கு தான் பங்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறக்கூடியது ஆன்சியன்ட் மனுஸ்மிருதி. அதுக்கப்புறம் நான் சொல்கிறது ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முந்தையது. அதுக்கப்புறம் படிப்படியாக இந்தியாவில் இப்போ தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டால் சேர சோழ பாண்டியர்கள் அவர்கள் நிலத்தை ஆளுகை செய்கிறாங்க. அவங்க நில வரம்புக்குள்ளே இருக்கிறதுல ஒரு குறிப்பிட்ட பகுதியை இனாமாக இனாம் இனாம்ன்றது வந்து தானமாக கொடுக்குறாங்க. அதில் மதச்சார்புடையது மதச்சார்பற்றது அப்படின்னு ரெண்டு பிரியுது. அதில் மேஜர் இனாம், ஒரு கிராமமே உள்ளடக்கக்கூடிய பெரும்பகுதியாக இருந்துச்சுன்னா அது மேஜர் இனாம். ஒரு கிராமத்தின் ஒரு பகுதி மட்டும் இருந்துச்சுன்னா அது மைனர் இனாம் அப்படின்றாங்க. அப்போ இந்த இது இது கோவில் சார்ந்து அல்லது வழிபாட்டு தலங்கள் சார்ந்து கொடுத்துருந்தாங்கன்னா சமயம் சார்புடையது, சமயம் சார்பற்றது வீர தீர தியா தியாகங்களுக்காக எழுதி வச்சுருப்பாங்க. இந்த நிலத்திலிருந்து வரக்கூடிய விளைச்சலை வருமானத்தை அந்த மத அறநிலையத்துறை திருக்கோயில்களையோ வழிபாட்டு தலங்களையோ அல்லது அந்த த தண்ணீர் பந்தல் பசியாற்ற தான தர்ம மண்டபப்படிகளுக்கோ நிறைவேற்றுவதற்காகன்னு. அப்புறம் அந்த திருக்கோயிலில் வேலை பார்க்கக்கூடிய பூசாரிகள், இசை வல்லுநர்கள், ஓதுவார்கள் எல்லாருக்கும் சர்வீஸ் இனாம்ஸ், அந்த பணியை செய்யும் வரைக்கும் அந்த இனாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது எல்லாத்தையுமே நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டில் உழுபவனுக்கே நிலம் சொந்தம்னு நம்ம அரசியலமைப்பு சாசனத்தை எழுதி கொண்டு வந்தோம். குடிமக்கள் தான் இங்கே we the people of India தான் இங்கே எக்ஸ் அஃபிசியோவாக மேலானதுனால குடிமக்கள் தான் இங்கே பொசஷனில் அனுபவத்தில் இருக்கவங்க, அவங்களுக்கு தான் ஓனர்ஷிப் போகணும் அப்படின்ற அடிப்படையில் ரயத்வாரி முறைன்னு இதுக்கு முன்னாடி முகலாயர்களில் இருந்த குடிமக்களே நேரடியாக அரசுக்கு வரி செலுத்தும், அது இதுதான் ரயத்வாரி கான்செப்ட். இந்த குடிமக்களே நேரடியாக, அது இடமாக இருக்கலாம், காலி இடமாக இருக்கலாம், வீடாக இருக்கலாம், விளைச்சலாக இருக்கலாம், என்ன பயன்பாடாக வேணாலும் இருக்கலாம், நிலத்தின் வகைப்பாடு, பயன்பாடு. ஆனால் அதற்குரிய வரியை அரசுக்கு கொடுக்கிறது, குடிமக்கள் நேரடியாக அரசுக்கு கொடுக்கிறது. இன்றைக்கி மணி மோடுக்கு வந்திருக்கு, பணத்தை நேரடியாக செலுத்துவது. இந்த கட்டத்தை மணி ஒருத்தருக்கு சம்பளத்தை நம்ம வந்து இப்போ நேரடியாக பணமாக கொடுக்குறோம், அதனால் எந்த சிக்கலும் இல்லை. இதை இந்த அறிவியல் பரிணாம வளர்ச்சி நம்ம அடையிறதுக்கு முன்னாடி உள்ள காலகட்டத்தில் இனாம் அப்படின்ற கான்செப்ட் இருந்திருக்கு. அப்படி கொடுக்கப்பட்டதில் இனாம் நிலங்கள் வந்துடுது. அது குறித்த ஒரு இன்ட்ரடக்ஷன் சொல்லிடுறேன். ப்ராப்பர்ட்டி அதோட ஓனர்ஷிப் அப்படின்னு எடுத்துக்கிட்டால், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இங்கிலாந்தை பொறுத்த வரைக்கும் கிங்கு தான் ஓனர்ஷிப், மற்ற எல்லாருமே லேண்டு ஹோல்டர் அல்லது டெனண்ட். அப்போ இந்தியாவுக்கு அது எப்படி வரும்னா, ஜமீன்தார்கள், பாளையக்காரர்கள், சிற்றரசர்கள், இந்தியா சுதந்திரம் அடைகிறதுக்கு முன்னாடி, குடியரசு ஆகிறதுக்கு முன்னாடி இடையில இருந்தவர்கள் எல்லாருமே ப்ராப்ரியேட்டர்ஷிப்பு, லேண்டு ஹோல்டிங் பர்சன்ஸ். பிற்காலத்தில் ப்ராப்ரியேட்டர்ஷிப்பை ஒழிச்சிடும். லேண்டு ஹோல்டர், அப்போ அரசு நடுவில் லேண்டு ஹோல்டர் ஹோல்டர்னு சொல்லக்கூடிய ஜமீன்தார்கள், பாளையக்காரர்கள், சிற்றரசர்கள், இவங்களுக்கு அடுத்து குடிமக்கள், அந்த நிலத்தை உழுகு உழுகுறவங்க. அப்போ குடிமக்கள் நேரடியாக அரசுக்கு செலுத்துகிற, இன்றைக்கி நம்ம பார்க்குற பணமாக நேரடியாக உழைத்தால் கூலி சம்பளமாக கொடுக்குறோம்ல, அதை அல்லது அரசுக்கு வரியாக செலுத்துகிறோம்ல, அந்த நடைமுறையை நம்ம பரிணாம வளர்ச்சி அடைவதற்கு முன்னாடி இருந்தது. அப்போ அரசான், இந்தியாவில் அரசன், தமிழ்நாட்டில் அர அரசன், சிற்றரசர், பாளையக்காரசர்கள், நில சுவாந்தாரர்கள், நில உடைமையாளர்கள் அதிகமாக இருந்த டயத்தில் அவங்களுக்கு பெரும்பான்மையாக கொடுக்கப்பட்ட பகுதி எஸ்டேட் அப்படின்னு இருக்கும். அந்த எஸ்டேட் லேண்டு அரசு அரசு அரசர்கள், ஜமீன்தார்களுக்கோ பாளையக்காரர்களுக்கோ சிற்றரசர்களுக்கோ அல்லது ஜமீன்தார்கள்னு சொல்லக்கூடியவங்களுக்கோ கொடுத்துருப்பாங்க. அவங்க அரசுக்கு வரி கட்டணும். அந்த வரியை எங்கேருந்து வசூலிப்பாங்கன்னா, அந்த நிலத்தில் தங்கி இருக்கக்கூடிய, விவசாயம் பண்ணக்கூடிய, கால்நடைகள் வளர்க்கக்கூடிய மக்கள்கிட்ட இருந்து, குடிமக்கள்கிட்ட இருந்து இடைத்தரகர் வேலையை பார்க்கறதுனால அரசுக்கு வருமானம் தடைப்படுதுன்னு இந்த ஆயிரத்தி எண்ணூற்றி ரெண்டு regulation thirty one of eighteen nought டூவில் கவர்மெண்ட்டுக்கு, பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டுக்கு அந்த கவர்னர் ஜெனரல்ஸ் எழுதின லெட்டர் தான் ரொம்ப ரொம்ப இதில் முக்கியமானது. அந்த அதை நான் கொஞ்சம் பார்க்க அதை கொஞ்சம் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இனாம் ஒழிப்புன்றதுக்கு முன்னாடி ஒரு ஐ ஓப்பனராக இந்தியன் கான்ஸ்டியூஷனோட பிரியாம்பிள் தான் நம்மளுக்கு eye opener, triple S T R India ஒரு. அதே மாதிரி லேண்ட் லா, இனாம் ஒழிப்பு சட்டம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் இந்தியாவோட சேலியன்ட் ஃபீச்சர் ஆஃப் கான்ஸ்டியூஷன்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நானி பல்கிவாலா கொடுத்த அந்த கைட்லைன்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதுக்கு நல்லன் வைடாக எந்த சட்டமும் இருந்தாலும் செல்லாது. அல்டிமேட் குடிமக்கள் தான் இலக்கு. அதுலேயும் முக்கியமானது ஃபண்டமெண்டல் ரைட்டில் நிலம்ன்றது நில உரிமை, ஓனர்ஷிப் நம்மக்கிட்ட இருந்துச்சு, அடிப்படை உரிமை. அதை நம்ம பிற்காலத்தில் ரிப்பீல் பண்ணிடுறோம், நீக்கிறோம். அதனால இது இந்த இந்த சீர்திருத்தங்கள் இப்போ உள்ளதையும் தெரிஞ்சுக்கலாம். Standing Order fifteen of Board of Revenue speaks about lands owned by government that could be assigned. ஒரு அரசு தன்னிடம் உள்ள நிலத்தை அதுதான் அசைன் பண்ணுது, அதுதான் ஒப்படைப்பு செய்து அனுமதி கொடுத்து நம்மளை கொடுக்குது. They have been classified into number one, land prima facie available for assessment. வரி ஒரு வரி விதிக்க தகுந்த பிரைமா ஃபேசியா இருக்கக்கூடிய land. Second, land prima facie not available for assessment. அதை அதை வந்து அதோட மதிப்பை நம்மளால் அளவிட முடியாது. The land of prima facie available for assessment are assessed lands which are not reserved and unnecessary lands are not reserved. Not ரிசர்வ்டுன்னு எதெல்லாம் சொல்கிறாங்கன்னா, ஒரு நிலத்தை அளவீடு செய்ய அசஸ்மெண்ட் பண ரீதியாக அசஸ் பண்ணக்கூடிய லேண்டு, அந்த லேண்டை வந்து நெசசரி லேண்ட், அன்னெசரி லேண்டு அப்படின்னு பிரிக்கிறாங்க. The lands prima facie not available for assessment are one புறம்போக்கு அண்ட் அனதர் ரிசர்வ்டு லேண்ட்ஸ். இதுதான் இந்த இதோட உயிர்ப்பாக நான் கருதுறேன். The lands prima facie not available for assessment are one P O R A M P O K E புறம்போக்கு and another one is reserved lands. ஒரு நிலத்தை வருவாய்த்துறை அளவீடு செய்து அதோட அதனால் பண மதிப்பு ஆதாயம் எதுவும் இல்லைன்னா அதை ஒன்று புறம்போக்கு லேண்டு அப்படின்னு சொல்கிறாங்க, ரெண்டாவது ரிசர்வ்டு லேண்ட்ஸ் அப்படின்னு அறிவிக்கிறாங்க. புறம்போக்கு lands are earmarked as village sites, threshing floors, roads, banks of tanks, channels etcetera. இந்த புறம்போக்கு லேண்டுகளுக்குள்ளே தான் எதெல்லாம் வருது? நம்மளோட கிராமங்கள், ரோடுகள், ஆறு நீர் கால்வாய், பா பாசனம் எல்லாமே வருது, குடி நீர்நிலைகள். At the time of settlements it was considered necessary for public utility purposes and those part should not be granted as those lands were unassessed. இந்த மாதிரி ஒரு பண மதிப்பு ஆதாயம் இல்லாத தீர்வை பயனடைக்காத லேண்ட்ஸ் இருக்குல்ல, இது இது வந்து should not be granted. இதை போய் அரசு வந்து இன்னொருத்தவங்களுக்கு கொடுத்துடக்கூடாது. ஏன்னா பப்ளிக் யூட்டிலிட்டி பர்பஸ்க்காக, பொதுமக்கள் பயன்பாட்டுக்காக. இப்போ நான் மேலே சொன்ன இந்த உதாரணத்துக்கு நீர்நிலைகள், இந்த இதை விட டிஏஆர்கேஏஎஸ்டி தர்காத் கிராண்ட்ஸ்லாம் இருக்குது மானியத்தில் அல்லது இனாமில். வேஸ்ட் லேண்டு அதை வந்து குடிமக்களே வந்து அவங்களோட உரிமையை விட்டு கொடுத்து அரசுட்டெல்லாம் ஒப்படைச்சிருக்காங்க. அந்த லேண்டை அரசு பார்த்து மற்றவங்களுக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்படி இனாம்ன்றது மன்னர்கள் காலத்தில் இருக்குது, முகலாயர்கள் காலத்தில் இருக்குது, அந்நிய படையெடுப்புகள் காலத்தில் இருந்திருக்கு, ஆங்கிலேயர் கிழக்கிந்திய காலத்தில் இருக்குது, இந்தியாவோட சுதந்திரத்திற்கு முன்னாடி வரை இருந்திருக்கு. இதில் முக்கியமான ரெகுலேஷன் ஆக்ட் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி ரெண்டு, அதோட Madras Permanent Settlement Regulation eighteen nought two அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதோட ப்ரியாம்பிள் மட்டும் Regulation thirty one of eighteen nought two read பண்ணுறேன். இதுக்கு முன்னாடி ஜெனரலாக எல்லாருக்கும் தெரியும். Generally the lands are classified as wetlands called Nanja or Magani. அதாவது நீர் பாசனம் இருக்கக்கூடிய லேண்டு நஞ்சைன்னு சொல்லுவோம். ட்ரை லேண்ட்ஸ் ட்ரை லேண்ட்ஸ் வந்து புஞ்சை ஆர் மேட்டு, புஞ்சையிலும் நிலம். இந்த Preamble to Regulation thirty one of eighteen nought two அதோட முகப்புரையை சொல்லிடுறேன். Whereas the ruling power of the provinces now subject to the government of Fort Saint George has, in conformity to the ancient usages of the country, reserved to itself and has exercised the actual proprietary right of uh, lands of every description. இந்த லெட்டர் எழுதப்பட்ட வருஷம் ஆயிரத்தி எண்ணூற்றி ரெண்டு. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஆன்சியண்ட்டாக இருந்த நில ப்ராப்ரியேட்டரி ரைட் அதை பற்றிய வகைப்பாடுகளில் இருக்கக்கூடிய இன்கன்ஃபர்மிட்டி முரண்பாடுகளை சொல்கிறாங்க. Whereas consistently with that principle all alienations of land, நிலத்தை இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்குறது, except by the consent and authority of the ruling power, அரசோட அனுமதி இல்லாமல் ஒரு நிலத்தை இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்குறது, ஆர் வயலேஷன்ஸ் ஆஃப் the அந்த உரிமைக்கு மாறானது. But whereas considerable portions of land have been alienated by the unauthorized encroachments of the present possessors by the clandestine collusion of local officers and by other fraudulent means, and thus whereas the permanent settlement of the land tax has been made exclusive of alienated lands of every description. இதுதான் முக்கியமானது. அதாவது அரசு தான் ஓனரு, நிலத்துக்கு ஓனர்ஷிப்பு, குடிமக்கள் தான் அதை பயன்படுத்துகிறாங்க, உழுபவனுக்கே நிலம் சொந்தம். இது நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு சுதந்திரம் அடைஞ்சு நாற்பத்தெட்டில் கொண்டு வர்றோம். ஆனால் இதுக்கு இடையிலேயே ஆயிரத்தி எண்ணூற்றி ரெண்டில் அந்த ரெகுலேஷன் சார்ட்டரில் என்ன சொல்கிறாங்க, இந்தியாவில் வித்தியாசமான ஒரு நில வருவ வருவாய் வசூலிக்கிற முறை இருக்குது. அது என்ன செய்கிறாங்கன்னா, அரசு தான் அத்தரைஸ்டாக அரசோட அனுமதி பெற்று அந்த நிலத்தை வந்து ஒருத்தவங்க இன்னொருத்தவங்களுக்கு விற்கணும், வாங்கணும், அதை வாடகைக்கு விடணும். இது எல்லாமே உள்வாடகைக்கு விடுறாங்க, உள்குத்தகைக்கு விடுறாங்க. நிறைய ஒத்து வராத முரண்பாடான விஷயங்கள் இருக்குது. இதில் அரசுக்கும் குடிமக்களுக்கும் நடுவில் இடையில் இருக்கக்கூடியவர்கள் அவங்க யாரை சொல்கிறாங்கன்னா, ஜமீன்தார், பாளையக்காரர்கள், சிற்றரசர்கள், அந்தந்த ஊரில் இருக்கக்கூடிய நாட்டாமைகள்னு வரி வசூல் பண்ணி கொடுக்கக்கூடியவங்க, அப்போ இருந்த லோக்கல் ஆஃபீஸர்ஸு பொசஸராக இருக்காங்க போர்ஷன்ஸ் ஆஃப் லேண்டுக்கு. அவங்களே ஏலியனேட் பண்ணுறாங்க. அரசோட அனுமதி பெறாமல், அரசோட நாலேஜுக்கு இல்லாமல் அரசோட சொத்தை குடிமக்களுக்கும் அரசுக்கும் நடுவில் அவங்களே ஏலியனேட் பண்ணுறாங்க. அன்அத்தாரைஸ்டு என்க்ரோச்மெண்ட் ஆக்கிரமிப்பாளராக இருக்காங்க.
ஃப்ராடுலண்ட் மீன்ஸில் இந்த ட்ரான்ஸ்ஃபர் நடக்குது. அதனால் whereas the permanent settlement of land tax has been made exclusive of alienated lands of every description. இதுதான் முக்கியமான கீட்டம். ஒரு permanent settlement of land tax, ஒரு நிரந்தர ஒழுங்குமுறையான நில வரி வசூலிக்க வேண்டிய ஒரு பெர்மனண்ட் செட்டில்மெண்ட் சட்டம் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. It is expedient that rules should be enacted for the better ascertainment of the titles of the persons holding. யார் உண்மையிலேயே இந்த நிலத்துக்கு உரிமையாளர்னு டைட்டில் கோர்றாங்களோ அவங்களோட உரிமையை பாதுகாக்கணும். ஆர் கிளைமிங் டு ஹோல்டு, அந் அதை அதை கோர்றவங்களோட உரிமையை நிலைநாட்டணும். Lands exempted from the payment of revenue to government, எந்தெந்த நிலங்கள்லாம் அரசுக்கு வருவாய் தருவதிலிருந்து விதிவிலக்கு கொடுக்கப்பட்டிருக்கு அண்டர் கிராண்ட்ஸ் மானியங்கள் மூலமாக. Not being Basagi or royal, அரசுக்கு அரசோட நிலமாக இல்லாமல், அரச அரச குடும்பத்துக்கு சம்மந்தம் சொந்தமான நிலமாக இல்லாமல் payment of revenue to government, அது அரசுக்கு செலுத்த வேண்டிய வரி விதி விலக்கு செய்யப்பட்ட லேண்டெல்லாம் எது. And for fixing an assessment on such lands, இந்தியாவில் இருக்கக்கூடிய நிலங்களை அசஸ்மெண்ட் ஜஸ்ட் அண்ட் ஃபேர் வருவாய், அதோட பண மதிப்பு ரீதியாக அதோட வருவாயை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு for fixing an assessment on such lands of that description has become liable to pay revenue to government. இந்த மாதிரி நிலங்கள் மூலமாக வருவாயை வசூலித்து அரசுக்கு வருவாயை பெருக்கிறதுக்கு வருவாய்த்துறை மூலமாக ஒரு permanent settlement land tax method வேணும்னு regulation thirty one of eighteen nought டூவில் சொல்கிறாங்க. அதை பேஸ் பண்ணி தான் இப்போ நான் சொன்ன இந்த Madras permanent settlement regulation eighteen nought two அதுலேருந்து இப்போ வரையும் வந்திருக்கக்கூடிய இனாம் அபாலிஷன் ஆக்ட்ஸ், லாஸ்ட்டாக the Tamil Nadu transferred territory Ryotwari settlement nineteen sixty four வரைக்கும் வந்திருக்கு. ஸோ இனாம் ஒழிப்பு அப்படின்னு ஒழிப்பு சட்டம்ன்றது ஒரு கடல் போன்றது. அதில் முக்கியமான மூணு பேராக்ட் மட்டும் இது தொடர்புடையதை ஷேர் பண்ணியிருந்தேன். Tamil Nadu estate abolition act twenty six of nineteen forty eight, Tamil Nadu எஸ்டேட்டுகள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு. இது என்ன, இதில் பெரும்பாலும் யார் இருப்பாங்கன்னா அரசுக்கும் குடிமக்களுக்கும் நடுவில் ஜமீன் ஜமீன் பரம்பரை இருப்பாங்களா, ஜமீன் குடும்பங்கள் இருப்பாங்க. அடுத்து Tamil Nadu minor inam abolition act thirty of nineteen sixty three. இதில் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா நான் சொன்னது முதல் சொன்னது வந்து ஜமீன்தார்கள் பல கிராமங்களை வச்சுருப்பாங்க அவங்க. Tamil Nadu minor inam abolition act thirty of nineteen sixty த்ரீல பார்த்தீங்கன்னா ஒரு கிராமத்தின் ஒரு பகுதி அந்த மாதிரி இது கொடுக்கப்பட்டிருக்கும். Tamil Nadu Inam Estates Abolition Act twenty six of nineteen sixty three. இந்த எல்லாத்துலேயுமே இந்த எஸ்டேட்ன்ற வார்த்தை ஏதோ குறிக்கும்னா, இங்கிலீஷ் லாவில் ப்ராப்ரேட்டர்ஸ் அப்படின்ற வார்த்தை கிடையாது. லேண்டு ஹோல்டிங் பர்சன், அரசு இறையாண்மையுடையது, மற்றவங்க எல்லாரும் லேண்டு ஹோல்டிங் பர்சன். அந்த லேண்டு ஹோல்டிங் இருக்குல்ல, நிலத்தை வைத்திருப்பவர், அவங்க எல்லாரும் ஜமீன்தார்கள் பாளையக்காரர்களாக இருந்ததுனால பெருமளவு நிலத்தை வச்சிருந்ததுனால எஸ்டேட்டுன்ற டேர்மை இங்கே யூட்டிலைஸ் பண்ணுறாங்க. இ இவங்க மன்னர்கள்ட்ட இருந்தோ அல்லது மோ கிழக்கிந்திய கம்பெனிகிட்ட இருந்தோ அல்லது எங்கள் ஆங்கிலேய பேரரசிட்ட இருந்து கூட மானியமாக இனாமாக அதை வாங்கியிருக்கலாம். அதை எல்லாத்தையும் அபாலிஷ் பண்ணணும்னு ஒழிக்கணும்னு இந்தியா சுதந்திரம் அடைஞ்சோன்னு நம்ம சட்டம் கொண்டு வந்துடுறோம். அதன் அடிப்படையில் மூன்று சட்டங்கள் வந்துருக்கு. Tamil Nadu Estate Abolition Act nineteen forty eight, இதில் அடுத்து Tamil Nadu Minor Inam Abolition Act thirty of nineteen sixty three, Tamil Nadu Inam Estates Abolition Act twenty six of nineteen sixty three. மூணு ஆக்ட். இந்த மூணு ஆக்டோட நோக்கம் என்னென்னா, அரசு அர குடிமக்கள் ரெண்டுக்கும் நடுவில் குடிமக்கள் உழுபவனுக்கே நிலம் சொந்தம், அவங்க அரசுக்கு நேரடியாக வரி செலுத்தணும். இடைத்தரகராக யார் இருந்தாலும் அந்த இனாம் அது அதற்கு கொடுக்கப்பட்ட இனாம் அல்லது தானம் அந்த அதை எல்லாத்தையுமே சட்ட ரீதியாக செல்லாதுன்னு அறிவிக்கணும். அப்போ இனாம் என்பது இந்தியாவில் சட்ட ரீதியாக செல்லாதுன்னு அறிவிக்க அறிவிச்சிட்டோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. சரி, அப்படி அறிவித்திருந்தாலும் கூட அந்த இனாமா நிலம் பெற்றவங்க இருக்காங்கல்ல, அவங்களுக்கு ஒரு தீர்வு வேணும்ல. ஒன்று, அவங்களுக்கு எதற்காக இனாம் கொடுத்தாங்களோ அந்த சேவையை அவங்க செஞ்சாங்கன்னா அந்த இனாம் கண்டினியூ ஆகும். அந்த இனா அல்லது அந்த இனாம் நிலத்தை இழக்கிறவங்களுக்கு காம்பன்சேஷன் வாங்குகிற உரிமை இருக்குது அரசிட்டமிருந்து. இனாம் லேண்டை பொறுத்த வரைக்கும் இனாம் அப்படின்னு இனாம்னு கொடுக்கப்பட்டது ஒழிக்கப்பட்டுருச்சு. அப்படி கொடுக்குறதுக்கு முன்னாடி, அந்த இனாமை ஒழிக்கிறதுக்கு முன்னாடி அந்த இனாம் லேண்டை வச்சுருக்கவங்களுக்கு அரசு காம்பன்சேஷன் தருது. இது அப்படியே திருக்கோயில்களை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டோட இந்தியாவோட கலை இலக்கியம் பண்பாடு அத்தனையின் கலாச்சாரத்தின் கண்காட்சி கூடமாக அறிவு களஞ்சியமாக இருக்கக்கூடிய திருக்கோயில்களுக்கு இந்த நிலாம் இனாம் சம்பந்தமான நிலங்கள் தொடர்புடைய இனாம் ஒழிப்பு சட்டம் கொண்டு வந்தோம்னா மூணு முக்கியமான கஸ் ரோல் வருது. ஒன்று என்னென்னா, இனாம் முறை சட்ட ரீதியாக நீக்கின பிறகு அரசாங்கமிடமிருந்து திருக்கோயில்களுக்கு தஸ்திக்கின்ற இனாம் தொகையை வாங்கி தர்றது. அதுக்கப்புறம் திருக்கோயில்களுக்கான திருக்கோயில்களுக்குன்னு இனாமாக கொடுக்கப்பட்ட லேண்டில் ஒரு இனாம்தாரர் இருப்பார், இனாமா இனாமாக வாங்கினவர் இருப்பார். அவர் தனக்கு இனாம் வேணான்னு சொல்லிட்டு ரயத்துவாரி பட்டாக்கு குடிமக்களுக்குரிய நேரடியாக வரி செலுத்துகிற முறைக்கு போயிடுவார். அப்போ கோயிலுக்கு வருவாய் இழப்பு ஏற்படும், அதை வசூலிக்கணும். பல இதில் வந்து திருக்கோயில்கள் பேர்லேயே கூட பட்டாக்கள் வழங்கியிருக்காங்க. அப்போ அது அந்த இனாம் அரசு எடுத்திருந்தால் அதுக்குரிய காம்பன்சேஷனை அரசுகிட்டேருந்து திருக்கோயில்களுக்கு வாங்கி தருது. இந்த மாதிரி இனாம் நில சட்டங்கள் அப்படின்றத பொறுத்த வரைக்கும் இனாம் அப்படின்ற முறை ஒழிக்கப்பட்டு விட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டிலே. அதற்கு தீர்வு ஒன்று தான். இனாம் நில் இனாம் நிலம் ஒழிக்கப்பட்ட உடனே அவங்க அதுக்கு பா அதனால் பாதிக்கப்படுறவங்க அப்பீல் பண்ணி காம்பன்சேஷன் வாங்கலாம், நிவாரணம் இழப்பீட்டுத் தொகை வாங்கலாம். இது ஒன்று தான் குடிமக்களுக்குரிய நிவாரணம். ரெண்டாவது நிவாரணம், அந்த காம்பன்சேஷன் வேணான்னு சொல்லிட்டு செட்டில்மெண்ட் லேண்ட் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டை போய் அணுகி ரயத்வாரி பட்டாவாக மாற்றிக்கலாம். அல்டிமேட்டாக டைட்டில் ஆஃப் ஓனர்ஷிப் அப்படின்றது வேறு, பொசஷன்றது வேறு, அட்வர்ஸ் பொசஷன்றது வேறு. இந்த அறிமுகத்தோடு நான் இதை இந்த இன்ட்ரடக்ஷனை தொடங்கி முடிக்கிறதா சரியாக இருக்கும். ஓனர்ஷிப்புன்றது டைட்டில் ஆஃப் டீடு, ஒரு ஒரு ஆவணத்தின் வருவாய்த்துறை ஆவணத்தோடோ அல்லது கல்வெட்டுலேயோ செப்பேட்லேயோ யார் ஓனர்னு சொல்லியிருக்காங்களோ அந்த உரிமை மூலம் என்பது சிவில் சூட், சிவில் நீதிமன்றங்களால் மட்டுமே தீர்மானிக்கப்படக்கூடியது ஓனர்ஷிப், உரிமை மூலம். ரெண்டாவது பொசஷன், அனுபவத்தில் இருப்பது. ஒரு உழுபவனுக்கு நிலம் சொந்தம்னு நாற்பத்தெட்டுலேருந்து கொண்டு வந்துட்டோம். அந்த அனுபவ உரிமைக்குரிய ஆவணங்களை வைத்திருப்பது. மூணாவது அட்வர்ஸ் பொசஷன், ஓனர் அந்த நிலத்தை அனு போட்டுட்டு போயிடுவார். ரொம்ப காலமாக அனுபவ பாத்தியத்தில் இருக்கவங்க அதை பாதுகாத்திருப்பாங்கல்ல, அதை தரிசாக விடாமல் அதை பயன்படுத்தி நல்லா நிலத்தை வச்சுருந்தாங்கன்றக்காக அட்வர்ஸ் பொசஷனில் இருக்கவங்களுக்கு கூட பட்டா வழங்கலாங்கள. இப்படியாக நில வருவாய்த்துறை ஆவணங்கள் மூலமாக அரசுக்கு வரியை செலுத்துவதும் அதற்கு இடையில் இருக்கக்கூடிய மக்கள், குடிமக்கள், அரசு அவர்களுக்கு மணி, இப்போ எப்படி உழைப்புக்கு கூலி, ஜாப்புக்கு கூலி அப்படின்ற நடைமுறையை பணம் மூலமாக சம்பளம் கொடுக்குறோம். இது இப்போ நம்மளால் ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியுது. இதற்கு முன்னாடி இருந்த இனாம் நில இனாம் நிலச்சட்டங்கள் எல்லாத்தையும் ஒழித்ததன் மூலமாக இது நம்மளால் ஈஸியாக புரிஞ்சுக்கிற முடியுது. இப்போ யாராக இருந்தாலும் நேரடியாக அரசுக்கு, குடிமக்கள் அரசுக்கு நேரடியாக பணம் மூலமாக தான் தன்னுடைய வரியை செலுத்தணும் அப்படின்ற இந்த இடத்தோட இனாம் நிலச்ச இனாம் ஒழிப்பு சட்டங்கள் பற்றிய என்னோடய அறிமுகத்தை அடுத்தடுத்தது இதில் முடி அடுத்தடுத்ததில் இன்னும் விரிவாக ஷேர் பண்ணிக்கிறேன். என் சிற்றறிவுக்கு எட்டினதை சொல்கிறேன். இது தொடர்புடைய எனக்கு முன்னோடியாக எண்ணம் வார்த்தை செயல்பாடுகளில் இருந்த அத்தனை பேருக்கும் நன்றி.
Feel is that's go truly ஒரு. Thank you.